எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள், தொண்டர்கள் என ஒன்றரை லட்சத்திற்கும் அதிகமான நபர்கள் கைது செய்யப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளானார்கள். R S S போன்ற அரசியல் சார்பற்ற அமைப்புகளும் தடை செய்யப்பட்டன. R S S அமைப்பின் பல தலைவர்களும் பிரச்சாரக்களும் கைது செய்யப்பட்டனர். ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்துவிட்டு தான் நினைத்ததை செய்ய வேண்டுமென்ற இந்திரா காந்தியின் செயல்பாடு இந்திரா காந்தியை பிரதமராக உருவாக்கிய கர்ம வீரர் காமராஜருக்கு மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்தியது. பல கூட்டங்களில் எமர்ஜென்சியை எதிர்த்து பேசியவர் இந்திரா காந்தியினால் இந்த தேசம் இப்படி ஆகிவிட்டதே என்ற கவலையினாலேயே கர்ம வீரர் காமராஜரின் உடல் தளர்ந்தது. எமர்ஜென்சி அறிவித்த சில மாதங்களிலேயே இந்த தேசத்தை விட்டு கர்ம வீரரின் உயிர் பிரிந்தது.